மிக சிறப்பான ஒரு மருத்துவமனையை இங்கே கட்டியிருக்கின்றார்கள். அந்த மருத்துவமனையை கட்டி வெளியிலிருந்து மருத்துவர்கள்லாம் கொண்டு வரல. அவர் குடும்பத்திலே எல்லாமே, எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இப்போ சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க குடும்பத்திலே எல்லாமே இருக்கிறாங்க. அவருடைய பிள்ளைங்க, பொண்ணுங்க, மருமக எல்லாமே பார்த்தா எல்லா MBBS மட்டும் எல்லா ஸ்பெஷாலிட்டியும், குழந்தை பொருட்கள்லேருந்து ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து பீடியாட்ரிஷன்லேருந்து ஆப்ரேஷன் எல்லாம் வயிறு ஆப்ரேஷன்லேருந்து எல்லாமே அந்த குடும்பத்தில் இருக்கிறாங்க. எங்கெல்லாம் இந்த பிள்ளைங்கள்லாம் பார்க்கறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதுதான் நம்முடைய மருத்துவர் ஐயாவுடைய விருப்பமே. ஏன்னா அடுத்த தலைமுறைகள் நல்லா படிக்கணும், படிச்சுட்டு நல்ல சுயமரியாதையுடன் வாழணும், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஒரு மருத்துவனா இங்கே ஆலோசனைகள் அறிவுரைகள்லாம் ரொம்ப சொல்ல வேண்டாம், ஏன்னா அவங்களுக்கே தெரியும். இது மருத்துவ தொழில் கிடையாது, மற்ற எல்லாமே தொழில், மருத்துவ சேவை. ஏன்னா மருத்துவர்கள்லாம் இன்னைக்கு கடவுளுக்கு நிகராக பார்க்கின்றார்கள், உயிரை காப்பாற்றுற கடவுளுக்கு நிகராக பார்க்கின்றார்கள் மருத்துவர்களை. அந்த வகையில இந்த சேவையை நீ எல்லாம் சிறப்பாக செய்ய வேண்டும். ஐயாவுடைய நோக்கம்லாம் என்ன? இது போன்ற ஊரக பகுதியில வசதிகளை மேம்படுத்த வேண்டும். அதனால்தான் நான் 5 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்த நேரத்தில் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் மறக்க முடியாத நாள் என் வாழ்நாளில ஏப்ரல்-12-2005, அந்த மறக்க முடியாத நாள். அந்த நாளில் தான் அந்த திட்டத்தை தொடங்கணும், NRHM சொல்லி தொடங்கணும். இன்னைக்கு இந்தியா முழுவதும் அத்துணை கிராமத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார மையம், துணை சுகாதார மையம், வட்ட மருத்துவமனைகள், மாவட்ட மருத்துவமனைகள் எல்லாம் மேம்படுத்தி நவீனப்படுத்தி அங்கங்கே நல்லா ஓரளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில தான் இங்கே ஊரக பகுதி, பெண்ணாகரம் ஒரு சின்ன நகரம் இருந்தாலும், ஒரு பேரூரா இருந்தாலும் அது ஒரு ஊரக பகுதி தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஊரக பகுதி. அந்த அங்கே இங்கே அழகிய ஒரு மருத்துவமனை, அத்தனை வசதிகளும் இங்கே வைத்திருக்கின்றார்கள்.